ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்டேன் யார் டைரக்டர் முகேஷ் சார் அவர் ஹிந்தி எப்படி தவிர பட் அவர் வந்து நம்ம ரிலீஜனை பற்றி அந்த சிவனை பற்றி அந்த கதையை பற்றி எல்லாரோட ரொம்ப படிச்ச ஒரு ரொம்ப ஸ்ட்ராடரி டைரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர் எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவருக்கு தெரியும் நல்லா சாரி இட்ஸ் பர்சன் வரக்டர் அப்புறம் அதே மாதிரி கேமராமேன் அமெரிக்கன் கேமராமேன் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களோட வண்டர்ஃபுல் டைக்டர் அப்புறம் எடிட்டரு உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரிய மாட்டார் சார் சார் சரஸ் சொன்ன மாதிரி அவருக்கு டான்ஸ் சொல்ல முடியலைன்னா அவர் மூணு சாங்கிலுமே இல்லை அவர் அதே போய் மாதிரி விஷ்ணு என் தம்பி மாதிரி மோகன் பாபு சார் அண்ணன் பெரிய அண்ணன் என்னுடைய சின்ன தம்பி அதனால எல்லாமே பேரும் வந்து விஷ்ணு வந்து ஒரு ப்ரொடியூசர் பண்ணா இருக்க மாட்டார் ஒரு சாதாரண ஒரு ஒரு அஸ்டண்டாக இருக்கிற மாதிரியும் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு அஸ்டன்ட் மாதிரியும் அந்த இதுவும் கொடுக்க மாட்டாரு ப்ரொடியூசன் நம்ம நம்ம டெக்னீஷியனா நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் செய்வார் அவரு வந்து ப்ரொடியூசராக அவங்க அப்பா செய்ய நியூஸ்லே அவ்வளோ குளிர்ந்தது கிரேட் கிரேட் சூப்பர் விஷயம் உங்களோடய ஹார்ட் ஒர்க்கு உங்களுக்கு நினச்ச மாதிரி உங்களுக்கு நடக்கும் அதேமாதிரி எனக்கு பிரீதி ரொம்ப அழகான வை அந்த அனுசம் வெரி டேலண்ட் ரெண்டும் அழகிறதுக்கு கஷ்டம் இவங்க புதுசாக இப்போது மோர் டேலண்ட் இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காங்க பெஸ்ட் விஷஸ் பிரீதி வெரி குட் அண்ட் கேமரா இதுக்குள்ள ஒர்க் பண்ண சித்தா சித்தா தான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன் கிரேட் ஒர்க்கிங் வித் சித்தார் தேங்க் யூ தேங்க்யூ Thank you. So what are the dagger?